உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management. Budget Green Mat Studio, Kodambakkam, Chennai.
சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் இருந்தாலே போதும், சின்ன சின்ன உடல் கோளாறுகளையும் அசால்ட்டா தீர்க்கலாம். நூறு கிராம் சின்ன வெங்காயத்துல நீர்ச்சத்து, புரதம், கார்போஹைட்ரேட், கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து, விட்டமின் பி, விட்டமின் சி, கொழுப்பு, தாது உப்புக்கள், நார்ச்சத்து இப்படி அனைத்துமே அடங்கியிருக்கு. வெங்காயத்தோட காரத்தன்மைக்கு அலைல் புரோபைல் சல்பைட் என்ற எண்ணெய் தான் காரணம். வெங்காயம் உரிக்கும் போது நம்முடைய கண்ணுக்கு தண்ணீர் வருவது காரணமோ இந்த எண்ணெய் தான். உடல்ல உள்ள கெட்ட நீரை வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த சின்ன வெங்காயத்துக்கு இருக்கு. ருசிக்காக மட்டும் இல்லாம உடல் உபாதைகளுக்கும் இந்த சின்ன வெங்காயத்தை மருந்தா பயன்படுத்தலாம். காலை, மதியம், மாலை, இரவுன்னு நான்கு வேளைக்கு அரை ஸ்பூன் சின்ன வெங்காய சாறு சாப்பிட்டு வந்தா நம்முடைய நுரையீரல் பலப்படுமா. நுரையீரல்ல தங்கி இருக்கும் அழுக்குகள், கழிவுகள், நச்சுக்கள் வெளியேறிவிடுமா. ஜலதோஷம், இருமல், காய்ச்சல், நெஞ்சு சளி வந்தாலும் வெங்காய சாரோட சம அளவு தேன் கலந்து சாப்பிட்டா நிவாரணம் கிடைக்கணும் சொல்றாங்க. இதயத்துக்கு மிகவும் நன்மை தரக்கூடியது இந்த சின்ன வெங்காயம். நெஞ்சுவலி பிரச்சனை இருப்பவங்க தினமும் வெங்காயத்தை பச்சையா சாப்பிட்டு வந்தா இதயம் பலம் பெறுமா, ரத்த முறையும் பிரச்சனையும் சீராகும். உடல் எடை குறையணும் அப்படின்னா சின்ன வெங்காயத்தை பச்சையா சாப்பிட்டாலே நிறைய ஊட்டச்சத்து கிடைக்கும். காரணம், சின்ன வெங்காய சாறுல கொழுப்பை கரைக்கும் தன்மை இருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடியது. முக்கியமா புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள் சின்ன வெங்காயத்துல நிறையவே இருக்கு. வெங்காயத்துல விட்டமின் இ நிறைந்திருக்கிறதால கண் சம்பந்தப்பட்ட கோளாறுகளை தடுக்குது. இரும்பு சத்து அதிகமுள்ள வெங்காயம் ரத்த சோகைய குணமாக்குது. மலச்சிக்கல் இருப்பவர்களும் வெங்காயத்தை நறுக்கி விளக்கெண்ணெயில வதக்கி சாப்பிட்டு வந்தா நிவாரணம் கிடைக்கும். உடல்ல பித்தம் அதிகமா சேர்ந்துட்டுனா நான்கு சின்ன வெங்காயத்தை தோலை உரிச்சிட்டு சிறிது வெல்லத்தை சேர்த்து அரைத்து சாப்பிட்டா பித்தம் நீங்கும். பல்வலி இருக்கிறவங்க வெங்காயத்தை ஒரு துண்டு எடுத்து பல்வலி உள்ள இடத்துல வச்சா உடனே வலி குறைஞ்சிரும். சொத்தை பல் உள்ள இடத்துல வைத்தாலும் அந்த பல்லுக்குள்ள இருக்கும் புழுக்கள் வெளியேறி விடுமா. பாக்டீரியாக்கள், தொற்றுக்கள் இருந்தாலும் அழிந்துவிடும். சின்ன வெங்காயத்தோட இரண்டு புதினா இலைகளை சேர்த்து வாயில போட்டு மென்று சாப்பிட்டா வெங்காய நாற்றமும் வராது, வாய்ப்புண்ணும் குணமாகும். மூல நோயால அவதிப்படுபவர்களுக்கு சின்ன வெங்காய சாறு பெரிதும் கை கொடுக்குதா. அதாவது ஐம்பது கிராம் வெங்காய சாற்றுல சிறிது தண்ணீர் சேர்த்து பதினைந்து நாட்களுக்கு குடித்து வந்தா ரத்த மூலம் கட்டுக்குள்ள வருமா. அல்லது வெங்காயத்தை துண்டுகளாக்கி சிறிது இலவம் பிசின், சிறிது கற்கண்டு தூள் சேர்த்து பாலோட கலந்து சாப்பிட்டா மூல கோளாறுகளும் நீங்குதான். வெங்காயத்தை வதக்கி வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வர நரம்பு தளர்ச்சி சீராகும்.
வெங்காயத்துல இன்சுலின் நிறைய உள்ளதால சர்க்கரை நோயாளிகள் இது தாராளமா பயன்படுத்தலாம். ஆண்களுக்கு இந்த வெங்காயம் வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். ஆண்கள் இந்த வெங்காயத்தை பச்சையா சாப்பிடுவதன் மூலமா டெஸ்டோஸ்டிரோட்டின் அளவை அதிகரிக்க முடியும் அப்படின்னு ஆய்வுகள் கூறுது. அதே போல வெங்காயத்தை வதக்கி தேன் விட்டு இரவுல சாப்பிட்டு பின்பு பசும்பால் சாப்பிட்டு வந்தா ஆண்களுக்கு நன்மை பயக்கும்னு சொல்றாங்க. இது போன்ற பயன்பாட்டுக்கு சின்ன வெங்காயத்தை பயன்படுத்தும் போது ஒரு முறை மருத்துவர்கிட்ட கேட்டு எடுத்துக்கொள்வது நல்லதுன்னு சொல்லப்படுது. வெங்காயத்துல விட்டமின் ஏ, சி, கே நிரம்பி இருக்கிறதால நம்முடைய சருமத்துக்கு போதுமான பாதுகாப்பை தருது. புற ஊதா கதிர்கள்ட்ட இருந்து பாதுகாக்குது. அதனாலதான் முகத்துல ஃபேஸ் பேக் போல வெங்காய சாற்றை பயன்படுத்துவாங்க. சருமத்துல கட்டிகள் இருந்தாலும் இந்த சின்ன வெங்காயம் அதை சரி செய்ய உதவுது. வெங்காயத்தை சுட்டு சிறிது மஞ்சள் நெய் கலந்து இளஞ்சூட்ல கட்டிகள் மீது வச்சு கட்டுனா நாளடைவுல கட்டிகள் பழுத்து உடையுமா. அவ்வளவு ஏன், அந்த காலத்துல பாம்பு கடிச்சிட்டா வெங்காயத்தை தான் மென்று தின்ன தருவாங்களாம். இதனால உடனே விஷம் இறங்குமா. தேள் கொட்டிய இடத்துல வெங்காயத்தை நசுக்கி தேய்த்தாலும் விஷம் இறங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தலைவலிக்கு வெங்காயத்தை அரைத்து பற்று போட்டா தலைவலி தீருமா. தலைமுடி வளர்ச்சிக்கும் வெங்காயம் உதவி செய்து. தேங்காய் எண்ணெயை காய்ச்சும் போது வெங்காய விழுதையும் கொட்டி காய்ச்சி வடிகட்டி பயன்படுத்தலாம். சின்ன வெங்காயத்துல உள்ள சல்பர் என்ற வேதிப்பொருள் இருப்பதால தலைமுடி வளர்ச்சிக்கு பெரிதும் உதவி செய்து. சின்ன வெங்காய சாற்றை தலையில ஐந்து நிமிடம் மசாஜ் செய்வதனாலையும் ரத்த ஓட்டம் அதிகரிக்குதாம். இப்படி பல நன்மைகளை கொண்ட சின்ன வெங்காயத்தை பயன்படுத்தி நாமும் நலம் பெறுவோம்.
காத்துல வந்து கிருமிகள் நிறைய இருக்கும். சைனஸ் பிரச்சனையில இருக்கிறவங்களுக்கு இந்த தலைவலி மிக முக்கியமான ஒரு பிரச்சனையா இருக்கு. உடம்புல வந்து ரத்தத்தோட அளவு ரொம்ப குறைவா இருந்தாலும் பாத்தீங்கன்னா இந்த சளி உற்பத்தி வந்து அதிகமாகும். சைனஸ் வந்து வீட்லயே நம்ம செஞ்சு சாப்பிட்ற பாட்டி வைத்திய முறைகள் நிறையவே இருக்கு. சைனஸ் பிரச்சனை இருக்கவங்க அடிக்கடி வந்து சுடுதண்ணியும் கொடுக்கலாம். இதுவும் வந்து பெட்டரான ஒரு பாட்டி வைத்தியமா இருக்கும். இந்த சைனஸ் பிரச்சனை இருக்க கண்டிப்பா வந்து ஆயில் ஐட்டம் சார்ந்த உணவுகள் அவாய்ட் பண்ணணும். சைனஸ் பிரச்சனை வந்தவங்களுக்கு சுக்கு காஃபி வந்து ரொம்ப பெஸ்டா இருக்கும். பொதுவாக நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறைவா இருந்தால் தான் இந்த சைனஸ் பிரச்சனையே வரும். ஆயில் பாத் வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பா சைனஸ் பிரச்சனை இருக்காது. நீங்க சாம்பிராணி புகை வந்து நம்ம வந்து தலையில காட்டணும். இதுதான் வந்து ஆஸ்துமா முத்திரைன்னு பேர். இந்த முத்திரையை ஒரு பதினஞ்சு நிமிஷம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க படுக்க போகலாம். கண்டிப்பா வந்து இருமலா அந்த சளி கண்டிப்பா வந்து கட்டுப்படும். இந்த சைனஸ்க்கு இன்னொரு அடிப்படையான விஷயம் மன அழுத்தம்.